ரொம்ப நன்றிடா தம்பி. இதுக்கு தான்டா தம்பி வேணுங்கிறது. தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்றா.
எங்க அப்பா வீட்டில் தான் இருக்காரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவரெல்லாம் இனிமேல் நம்பாதீங்கண்ணா.
தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
ஏங்க கரண்ட் பில் கட்டி வந்துட்டீங்களாங்க? இன்னைக்கு தான் கடைசி தேதி. ஃபீஸ் கட்ட பிடிங்கி போயிடுறாங்க.
வேற வேலை இருக்குதே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இந்த வேலை ப்ரெஷரில் இருக்கும்போதே தான் இவ வந்து என்ன கரண்ட் பில்லு கட்டு, மிக்சி ரிப்பேரு, கடைக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு நம்மளை போட்டுட்டு ஒவ்வொருத்தரையும் பண்ணுவா. என்னதான் பண்றது? யாரை போய் கட்ட சொல்றது? இப்போ வேற வேலைக்கு வேற சாயங்காலம் வேலைக்கு போகணும், நைட் வேலைக்கு. என்னதான் பண்றது?
ஹலோ, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பந்து கூட எடுத்துகிட்டு போக மாட்டீங்களாடா? இப்போ பந்துக்கு என்ன பண்ணுறது? சரி, சத்யண்ணா வீட்டில் இருக்குது, ஒன்று வாங்கிட்டு வரேன் இரு. சரி, கட் பண்ண வரேன். சத்யண்ணா, கிரிக்கெட் விளையாடணும், பந்து இருந்தால் கொடுங்கண்ணா.
தம்பி கிரிக்கெட் அப்புறம் விளையாட போய்க்கலாம்டா. தயவு செய்து எனக்கு ஒரு சின்ன உதவிடா, அந்த கரண்ட் பில்லை மட்டும் போய் கட்டிட்டு வந்துடுறா. நைட்டு வேலைன்னு நினச்சேன்டா, இப்போ ஃபோன் பண்ணி பகல்லே வர சொல்லிட்டானுங்கடா. தயவு செய்து ப்ளீஸ்ரா, எனக்காக கரண்ட் பில்லை போய் கட்டிட்டு வந்துடுறா.
சரிண்ணா.
The next day.
சத்யண்ணா இந்தாங்கண்ணா, கரண்ட் பில் கட்டிட்டுண்ணா.
தம்பி ரொம்ப தேங்க்ஸ்ரா. நான் வேலைக்கு போகிற அவசரத்தில் கரண்ட் பில்லு கட்ட முடியல. நீ கரெக்டான டயத்தில் வந்து உதவி செஞ்சேடா, ரொம்ப நன்றிடா. தம்பியோடையான் படைக்கஞ்சான்றா.
The next day.
ஏங்க எல்ஐசி பணம் கட்டிட்டீங்களாங்க? இந்த மாசம் எல்ஐசி பணம் கட்டல.
வீட்டுக்கே வரக்கூடாதுடா கரும. வீட்டுக்கு வந்தாவே தொல்லையே தாங்க முடியல. எல்ஐசி பணம் கட்டு, கரண்ட் பில்லு கட்டு, கடைக்கு போ, கத்திரிக்காய் வாங்கிட்டா இது வாங்கிட்டு வான்னு நம்ம தொந்தரவு பண்றா. ஏண்டியே நான் ஓத்தரி பண்ற? எப்ப பார்த்தாலும்
மாசம் கடைசியாச்சு, போயிட்டு வாங்க, கட்டிட்டு வந்துருங்க.
யாரை இந்த மாசம் போக சொல்லி கட்ட சொல்றது? என்ன பண்றதுன்னு தெரியலையே. யாரை போக சொல்றது? சரி, அந்த இழிச்சவாயன் விசுவனையே போக சொல்லுவோம். அவனுக்கே ஃபோன் பண்ணுவோம். அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல. இந்நேரம் கிரிக்கெட் விளையாண்டு இருக்கானோ, எங்க இருக்கிறான்னு தெரியலையே. ஹலோ விஸ்வா, எங்கடா இருக்க? வீடு வர கொஞ்சம் ஒரு அர்ஜென்ட்ரா, வாடா. வந்தோடனே போயிடல வா. ஆ சரி தம்பி, ஒரு சின்ன உதவிடா. இந்த எல்ஐசி மட்டும் போய் கட்டிட்டு வந்துடுறா, நல்லா இருப்ப. ப்ளீஸ்ரா, நான் வேலைக்கு வேற போகணும்டா.
சரிண்ணா.
The next day.
சத்யண்ணா இந்தாண்ணா, எல்ஐசி பணம் கட்டிட்டு வந்துட்டேண்ணா.
தம்பி ரொம்ப நன்றிடா, எப்படியோ நல்ல உதவி செஞ்சடா. இதுக்கு தான்டா தம்பி வேணுங்கிறது. தம்பியோடையான்னு படைக்கஞ்சான்றா.
The next day.
Mixie வேற ரெடி பண்ணணுங்க, ரிப்பேரா போச்சு, கொண்டு போய் கடையில கொடுத்துருவாங்க.
அட நீ என்ன வேலை வேணாம்னு சொல்லு, ஒரு இழுச்சவாயன் இருக்கிறான் விஸ்வன், அவனை வச்சு செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
சரி, இந்த மிக்சி வேற ரெடி பண்ணணும், கொண்டு போய் கொடுங்க.
ஹலோ விஸ்வா, எங்கடா இருக்க? அர்ஜென்ட்டா வாடா, வீட்டு வரைக்கும் வாடா, ஒரு சின்ன வேலை. வாடா, சீக்கிரம் வாடா. வரையா? ம் சரி.
சத்யண்ணா, வேலை வேறு இருக்குன்னு ஏதோ கூப்பிட்டீங்க.
தம்பி வேலைக்கு அப்புறம் போய்க்கலாம்டா, அர்ஜென்ட்ரா. மிக்சி வேற ரிப்பேர் ஆகி போச்சுடா, ப்ளீஸ்ரா, எனக்காக ஹெல்ப்டா. போய் கொடுத்துட்டு வந்துடுறா, கடையில் கொடுத்துட்டு வந்துடுறா.
சரிண்ணா. சத்யண்ணா, இந்தாங்க மிக்ஸி ரெடி பண்ணியாச்சு.
ரொம்ப நன்றிடா தம்பி. இதுக்கு தான்டா தம்பி வேணுங்கிறது. தம்பியோடையான்னு படைக்கஞ்சான்றா.
The next day.
என்னை கொண்டு வந்து ஸ்கூல்ல விட்டுருப்பா.
நான் எங்கடா கொண்டாந்து விடுறேன்? காலையில் நான் நேரமா வேலைக்கு போயிருவேன். அதுக்கு தானே அந்த அரக்கருக்கு விசுவ இருக்கான்ல, அவனை கூட்டி கொண்டாந்து விட சொல்றேன். இனிமேல் எந்த வேலையா இருந்தாலும் அந்த அரக்கருக்கு விசுவனை தான் கூப்பிடணும், சரியா?
சரிப்பா.
தம்பி, அப்பா எங்க தம்பி?
எங்க அப்பா வீட்டுல தான் இருக்காரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவரெல்லாம் இனிமேல் நம்பாதீங்கண்ணா.
இனிமேல் எந்த வேலையா இருந்தாலும் அந்த அரக்கருக்கு விசுவனை தான் கூப்பிடணும், சரியா?
சரிப்பா.
என் வண்டி வேற பஞ்சர் ஆகி போச்சு, பஞ்சர் ஓட்டி கொண்டாந்து கொடுத்துட்றியா தம்பி? ப்ளீஸ்ரா.
ஏயா, அன்னைக்கு கரண்ட் பில்லு கட்டும்போது என்னையா சொன்னேன்?
தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
அன்னைக்கு எல்ஐசி கட்டும்போது என்னையா சொன்னேன்?
தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
மிக்ஸி ரிப்பேர் ஆகும்போது என்னையா சொன்னேன்?
தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
ஏயா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? உன் பையன் எல்லாத்தையும் சொல்லிட்டான். எல்லா வேலைக்கும் என்ன யூஸ் பண்ணிட்டு நீ என்னென்னமோ சொல்லிக்கிறியா? இனிமேல் உன் சங்காத்தமே வேணாயா, போயா. மக்களே, இந்த மாதிரி ஆளுகளை நீங்கள் நம்பிடாதீங்க. ஊருக்குள்ளே ரெண்டு மண்ணு மூட்டி இப்படி தான் சுற்றிட்டு இருக்கானுங்க. வேலையை வாங்கிட்டு நம்மளை இழிச்சு ஆக்கிடுவாங்க. தயவுசெய்து யாரையும் நம்பிடாதீங்க.